தமிழகத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக மாலை நேரங்களில் சில இடங்களிலும், அதே போல இரவு நேரங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையுமா, அடுத்தடுத்த கனமழை எந்தெந்த தேதிகளில் காத்திருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்து எந்த தேதிகளில் மழையினுடைய தீவிரம் இருக்கும், ஏதேனும் புயல் சின்னங்கள் உருவானாலும் உங்களுக்கு தெரிய வரும். அடுத்ததான் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை தீவிரமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று உயர்ந்தே காணப்படுகிறது அப்படின்னும் பலரும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ அடுத்து வரும் நாட்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியபடி பகல் நேர வெப்பநிலை இப்போ நமக்கு குறைஞ்சிருக்கு. ஏன்னா மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரித்ததுனால பகல் நேரங்களில் பதிவாகக்கூடிய வெப்பநிலையும் சற்றே கொஞ்சம் இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து மழையும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் தீவிரமாகி வருகிறது. வட தமிழகம் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பை எதிர்பாருங்க. அப்போ நமக்கு வட தமிழகம் என்று சொல்லும் பொழுது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி தான் இந்த வட தமிழக கடலோர பகுதிகளில் எல்லா பகுதிகளிலும் மிதமான மழை உண்டு. சென்னையில் ஆரம்பித்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் மிதமான மழையாக ஒவ்வொரு நாளும் ஒதுக்கி பதிவாகும். அதே போல வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மற்ற எல்லா பகுதிகள் வட தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். அதில் குறிப்பாக திருவண்ணாமலை, சேலம் போன்ற மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்க முடியும். அதனால் வட தமிழ்நாடும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தென்மேற்கு பருவமழையில் இப்போ அடுத்து வரும் நாட்களில் இந்த இடங்கள்ல தான் நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகளும் அதிகரிக்க போகுது.
ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதில் நிறைய பேர் மாவட்டத்தின் வாரியாக கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக சொல்கிறோம். கனமழை பொறுத்தவரை உறுதியாகி இருக்கிறது. அதில் எந்தெந்த மாவட்டங்களில் நல்ல ஒரு உறுதியான மழை பொழிவுகள் இனி வரும் நாட்களிலும் விட்டு விட்டு பதிவாகும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக அடுத்து வரும் நாட்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் இரவு அல்லது நள்ளிரவுல எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மாலை நேரங்களில் சில மாவட்டங்களில் மழை இன்னும் தொடங்கலை அப்படின்னு சொல்றீங்க. எல்லா மாவட்டமே நமக்கு மாலை நேரங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சில மாவட்டத்தில் இரவு நேரங்கள், ஒரு சில மாவட்டத்தில் நள்ளிரவு நேரங்கள்னு மழை வாய்ப்புகள் இருக்கும். அதே போலதான் இங்கேயும் கடலூர், விழுப்புரம் மற்றும் சேலம் போன்ற மாவட்டங்களில் பரவலாக மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்த்தால் போதும். பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு டெல்டா மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும். ஆகவே வருகிற ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் இதே போல மழை பொழி விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை அல்லது லேசான மழை இருக்கதான் செய்யும். டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை தொடர்ந்து இருக்கும். காவிரி நீர் நீர்பிடிப்பு போன்ற இடங்களில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூருக்கும் நமக்கு அதிக அளவில் தண்ணீர் வந்திருக்கு. நீர் திறப்பும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால காவிரி கரையோர மக்கள் சற்றே உஷாராகவும் இருந்துக்கோங்க. தொடர்ந்து டெல்டா பாசனத்திற்கு இனி அடுத்து வரும் நாட்களில் அதிக தண்ணீரும் திற திறப்பதற்கான வாய்ப்புகள், அதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கு. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்களை பற்றி பார்க்கணும்னா சில இடங்களில் மட்டும் மிதமான மழை, சில இடங்கள்ல மழை கிடையாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் பகுதியாக பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்தில் மழையினுடைய தீவிரம் சற்று குறைவுதான். ஏதேனும் சில இடங்களில் மட்டும் பரவலாக மிதமான மழை எதிர்பாருங்க. அதிக அளவு மழை வாய்ப்புகள் தென் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியல. எல்லாமே ஒரு மிதமான மழை, அதுவும் பகுதியாகவே பதிவாகிறது. ஆனால் வட தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, நிறைய இடங்கள்ல கனமழையும் நிச்சயமாக கொட்டி தீர்க்கும்.
ஆகவே மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ஒரு சில இடத்துல மட்டும் கனமழை இருக்கும். மலை பகுதிகளில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி மற்ற இடங்களெல்லாம் வானம் மேகமூட்டம் தான். கோயம்புத்தூர் நகர பகுதி, நீலகிரி கிழக்கு பகுதி, அதுக்கப்புறம் தேனி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சில சமயங்களில் மட்டும் பரவலாக மிதமான மழை பொழிவு பதிவாகிட்டு போகும். தொடர்ந்து ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா? அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் போன்ற வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா அப்படி அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. தற்போது நிலவரப்படி தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைவாக இருக்கு அப்படிங்கிறத முதலாவது புரிந்து கொள்ளுங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தீவிரம் குறைந்து காணப்படுது. அதனால அதிகபட்சமாக கனமழை என்று சொல்லும் பொழுது ஒரு சில மாவட்டத்தில் மட்டுமே நமக்கு இருக்கும். பெரும்பாலும் மிதமான மழையாக தான் இருக்கும். மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக அப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள்லாம் வரும் பொழுது உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் விட்டு விட்டு பதிவாகும். மற்ற மாநிலங்கள், அதாவது கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் தொடர்ந்து மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், பீகார், ஒரிசா, அசாம் போன்ற மாநிலங்களிலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகிட்டு இருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல நல்ல மழை பொழிவுங்க. தமிழ்நாடு, கேரளாவில் தான் இப்போ நமக்கு மழை ரொம்ப குறைஞ்சி காணப்படுது. ஆனால் வட மாநிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு தினந்தோறும் ஒரு கனமுதல் மிக கனமழையாகவே பதிவாகிட்டு இருக்கு. கேரள பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கேரள பகுதிகள் பொறுத்த வரைக்கும் பரவலாக கனமழை பொறுத்தவரை சில சமயங்களில் பதிவாகும். சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். கேரள மாநிலங்களுமே கூட தென்மேற்கு பருவமழை குறைந்துதான் இருக்கிறது நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.